ஜெய் ஸ்ரீ ராம் என முழங்கி வம்பு! அல்லாஹு அக்பர் என முழங்கி பதிலடி! கர்நாடகாவில் சம்பவம்! ராமர் கோவில் திறப்பு கொண்டாட்டம் என்ற பெயரில் சாலையில் சென்ற இஸ்லாமிய பெண்ணை குறிவைத்து ஜெய் ஸ்ரீ ராம் என முழங்கிய பாஜக ஆதரவாளர்களை நோக்கி பெண் ஒருவர் அல்லாஹு அக்பர் என முழங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. கர்நாடகாவின் ஷிமோகாவில் சிவப்பா நாயகா சர்க்கிள் பகுதியில் இந்து அமைப்பினர் ஜெய் ஸ்ரீ ராம் என கோஷத்துடன் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் இஸ்லாமிய பெண் ஒருவர் தனது 3 வயது குழந்தையுடன் சென்றார். அவரை குறிவைத்து ஜெய் ஸ்ரீ ராம் என கடும் கூச்சல் எழுப்பினர். இதனையடுத்து அங்கு நின்று அதனை வீடியோ எடுத்த அந்த பெண் அல்லாஹு அக்பர் என முழங்கினார். இதனையடுத்து அங்கு வந்த போலீசார் அந்த பெண்ணை அங்கிருந்து அகற்ற முயன்ற நிலையில் பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று வாக்குவாதம் செய்தார். அதே நேரம் காவல்துறையினர் அங்கு குழந்தையுடன் இருந்த அந்த பெண்ணை அங்கிருந்து பிடித்துச் சென்றனர். இச்சம்பவம் கர்நாடகாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அந்த பெண் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாஜகவினர் வலியுறுத்திய நிலையில் அந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என காவல்துறையினர் ஊடகங்களிடம் தெரிவித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்று கூறியுள்ளனர். இதேபோல மற்றொரு சம்பவம் மும்பை ரயில் நிலையத்திலும் நடைபெற்றுள்ளது. ரயில் நிலையத்திற்குள் காவி கொடியுடன் சென்ற சில பாஜக ஆதரவாளர்கள் அங்கு நின்றிருந்த இஸ்லாமியர்களிடம் வம்பிழுக்கும் வகையில் ஜெய் ஸ்ரீ ராம் என கோஷம் எழுப்பினர். இதற்கு அவர்கள் அல்லாஹு அக்பர் என கோஷம் எழுப்பினர். இந்த வீடியோவும் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.